தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024ஆம் ஆண்டு கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலை அடுத்த ஓலப்பாளையம் அருகே உள்ள கண்ணபுரத்தில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் விக்ரம சோழீஸ்வரர் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி தேர் திருவிழா மற்றும் மாரியம்மன் கோவில் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. 2024ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று விக்ரம சோழீஸ்வரர் கோவில் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. இதனையொட்டி வருகிற ஏப்ரல் 16ஆம் தேதி தேர் முகூர்த்த கால் நடுதலும், ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு கொடியேற்றத்துடன் விழா தொடங்க உள்ளது. வருகிற ஏப்ரல் 23ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக சுவாமி ரதத்திற்கு எழுந்தருள் நிகழ்வு நடைபெறும். அதற்கு பிறகு மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக திருத்தேர் வடம் பிடித்து தேரோட்டம் நடைபெற உள்ளது. அடுத்து கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் பொங்கல் திருவிழா நாளை முன்னிட்டு புதன்கிழமை பூச்சாட்டுதலுடன் பொங்கல் விழா தொடங்க உள்ளது. ஏப்ரல் 17ஆம் தேதி கம்பம் போடுதலும், ஏப்ரல் 25ஆம் தேதி பொங்கல் விழாவும், ஏப்ரல் 26ஆம் தேதி மறு அபிஷேகமும் நடைபெற உள்ளது. இந்த தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் மாட்டுச் சந்தை இங்கு நடைபெறுவது வழக்கம். இந்த மாட்டு சந்தைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், கரூர், திருவாரூர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் மாடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்துவிட்டு புது காங்கேய இன மாடுகளை வியாபாரிகள் வாங்கி செல்வது காலங்காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.